ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் மீது அடையாளம் தெரியாத நபர் கல்வீசி தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திராவில் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தனது கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து ஜெகன்மோகன் பேருந்து யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். பத்தாவது நாளான நேற்று விஜயவாடா மத்திய தொகுதியில் உள்ள சிங் நகரில் ஜெகன்மோகன் யாத்திரை மேற்கொண்ட போது கிரேன் மூலம் பிரம்மாண்ட மாலையை அவருக்கு அணிவித்தனர். அப்போது அடையாளம் தெரியாத நபர் கல்லால் தாக்கியதில் ஜெகன்மோகனின் நெற்றியில் காயம் ஏற்பட்டது. உடனடியாக பாதுகாவலர்கள் அவரை பேருந்துக்கு அழைத்துச் சென்று முதல் உதவி அளித்தனர். இச்சம்பவம் ஆந்திர அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் கல் வீசியது யார் என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் மீது கல் எறியப்பட்ட சம்பவத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.